உங்க காதலியிடம் இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்க மோசமான ஒரு பெண்ணிடம் இருக்கீங்களாம். ஜாக்கிரதை. எல்லோரும் தங்கள் தவறுகளையும் குறைபாடுகளையும் தங்கள் கூட்டாளர்களிடம் ஒப்புக்கொள்ள விரும்புவதில்லை, குறிப்பாக அவர்கள் ஒரு காதல் உறவில் இருக்கும்போது. சில சமயங்களில் தம்பதிகள் பிரச்சினையை தீர்ப்பதற்கு பதிலாக ஒருவருக்கொருவர் பழி சுமத்தலாம். சிறிய பிரச்சனைகளை புறக்கணிப்பது பரவாயில்லை, ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது அதிகரிக்கத் தொடங்கும் போது, ஒருவேளை நீங்கள் ஒரு தவறான ஒருவரிடம் மாட்டிக்கொண்டோமோ என்று சிந்திக்கத் தொடங்குவீர்கள். உங்கள் காதலியிடம் இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக ஒரு மோசமான காதல் உறவில் சிக்கி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். 1. எப்போதும் சந்தேகம். நம்பிக்கை எந்தவொரு உறவிற்கும் அடிப்படையான ஒன்றாகும். தங்கள் காதலரை எப்போதும் சந்தேகிப்பது, குறிப்பாக மற்றொரு பெண்ணுடன் பேசும்போது அவர்களின் நம்பிக்கை சிக்கல்கள் தெளிவாக வெளிப்படும். எப்போதும் காதலரின் போனை நோண்டுவது, அவர்கள் யாருடன் பேசுகிறார்கள் என்பதை கண்காணிப்பது போன்றவை மோசமான காதலியின் முக்கிய அறிகுறிகள். காரணம் இல்லாமல் சந்தேகிப்பது அவர்களுக்கு எதிர்மறையாக மாறும் என்பதை அவர்கள் அறிவதில்லை. 2. அவர்களின் இடத்தை ஆக்கிரமிப்பது. காதலருடன் அதிக நேரம் செலவிட விரும்புவது நல்லதுதான். ஆனால் தங்கள் காதலருக்கு தனிப்பட்ட இடத்தை கொடுக்க மறுப்பது மிகவும் தவறானது. ஆண்களுக்கு தனிப்பட்ட இடத்தை கொடுக்காமல், அவர்களின் எல்லைகளை நீங்கள் மதிக்கவில்லை எனில் அவர்கள் அந்த உறவை விட்டு வெளியேறவே நினைப்பார்கள். இது உங்கள் உறவில் சிக்கல்களை ஏற்படுத்தும் மற்றும் சந்தேகத்திற்கு இடமின்றி உங்களை ஒரு மோசமான காதலியாக மாற்றும். 3. மாற்றத்திற்கு கட்டாயப்படுத்துவது. தாங்கள் ஒரு சிறந்த நபராக மாறுவதற்கு பதிலாக, எப்போதும் தங்கள் துணையை நோக்கி விரல் நீட்டும் பெண்கள் மோசமான காதலிகளாக இருப்பார்கள். தங்கள் காதலன் கணவனின் நடத்தையை மாற்றும்படி தொடர்ந்து கேட்பது உறவை முறித்துவிடும். தங்கள் பங்குதாரருக்கு சில குறைபாடுகள் இருக்கலாம் மற்றும் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆனால் அவரை முழுமையாக மாற்ற முயற்சிப்பது நல்ல விஷயம் அல்ல. 4. மன்னிப்பு கேட்காமல் இருப்பது. தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்பது ஒரு அடிப்படையான நல்ல குணம். ஆனால் அதற்கு கூட தயங்குவது மோசமான குணமாகும். தங்களின் தவறுக்கு தங்கள் காதலர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஈகோவுக்கு பலியாகுவார்கள். தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பது ஒருபோதும் தங்கள் தரத்தை குறைக்காது என்பதை பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 5. எப்போதும் பழி சுமத்துவது. உங்கள் மீதே எப்போதும் பழி சுமத்தப்படுகிறதா? ஒவ்வொரு விவாதமும் வாதமாக மாறி, நீங்கள்தான் இதைச் செய்தீர்கள், அதைச் செய்யவில்லை என்று ஆரம்பித்தால், விவாதத்தை தொடங்கியவர் நீங்கள்தான் என்றால், நீங்கள் பழி விளையாட்டிற்கு ஆளாகிறீர்கள் என்று அர்த்தம். அவர்கள் மீது இருக்கும் தவறை மறைக்க உங்கள் மீது பழி சுமத்தினால் அது தவறான காதலியின் அறிகுறியாகும். 6. அனைத்தையும் விமர்சிப்பது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் ஒரே மாதிரியான விருப்பங்கள் இல்லாமல் போக வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அவருடைய விருப்பங்களுடன் உடன்படாமல் இருக்கலாம், அது சில சமயங்களில் எரிச்சலாகவும் இருக்கலாம். ஆனால் அவருடைய அனைத்து விருப்பங்களையும் தேர்வுகளையும் நீங்கள் விமர்சிக்கலாம் என்று அர்த்தமல்ல. அவ்வாறு செய்வது உங்கள் துணையின் தன்னம்பிக்கையை குறைக்கும் மற்றும் அவர் தாழ்ந்தவராக உணரலாம். 7. முடிவுகளை கட்டுப்படுத்துவது. உறவுகளில் கட்டுப்படுத்தப்படுவதை யாரும் விரும்புவதில்லை. நீங்கள் எப்போதும் உங்கள் விருப்பப்படியே விஷயங்களைச் செய்ய விரும்பினால், உங்கள் உறவு விரைவில் முடிவுக்கு வரக்கூடும்.
உங்கள் கூட்டாளியின் செயல்களை நீங்கள் எப்போதும் கட்டுப்படுத்த முடியாது. அவ்வாறு செய்தால் அது குறிப்பிட்ட காலத்திற்குள் உங்கள் உறவு விரிசலை சந்திக்கும். 8. எப்போதும் எடுத்துக்கொள்பவராக இருப்பது. கட்டணம் செலுத்துவது, படுக்கையில் கட்டிப்பிடிப்பது அல்லது உறவில் முயற்சிகள் செய்வது. நீங்களே எல்லா வேலைகளையும் செய்கிறீர்கள் என்று தோன்றுகிறதா? அதே நேரத்தில் உங்கள் காதலி உங்கள் தேவைகளை கவனிக்கவில்லை அல்லது அவர் உங்களுக்காக எதுவும் செய்ய தயாராக இல்லை என்று நீங்கள் உணர்ந்தால் அவர் உங்களுக்கு பொருத்தமில்லாத காதலி. உறவை சீராக வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு எப்போதும் உங்கள் மீது விழுந்தால் அப்படி இருக்கக்கூடாது.